அமைதி தூதுவன் மேற்கொள்ளும் இறுதியான முயற்சி இது. மன்னிப்பு வேண்டாம், தண்டனையும் இல்லை, ராஜ்யமோ ஆஸ்தியோ தேவையும் இல்லை. பெரும் மனதோடு பாண்டவர்களுக்கு 5 கிராமங்களை மட்டும் வழங்குங்கள் மகாராஜா.
மித்திரா, வாசுதேவருடைய இந்த கோரிக்கை ஏற்புடையதாக தோன்றுகிறது.
இது சதித்திட்டம் அங்கராஜன் கர்ணன். பாண்டுவின் புதல்வர்களுக்கு 5 கிராமங்களை வழங்கி சுதந்திரம் பெற்ற அதிகாரத்தை வழங்க முற்படுகிறார். சுதந்திரம் பெற்றோம் எனும் அதிகாரத்தை பெற்றால் பாண்டவர் ஐவரும் துவந்த யுத்தத்திற்கான அறிவிப்பு விடுக்கலாம். மகாராஜா திருதராஷ்டிரரின் 100 புதல்வர்களை பாண்டுவின் புதல்வர்கள் ஐவரோடும் யுத்த களம் தனில் நிற்க வைக்க முயற்சிக்கிறார்.
காந்தார அரசே, அரசரின் புதல்வர்கள் பாண்டவரை எதிர்கொள்ளும் நிலை வந்தால் அனைவருக்கும் முதலில் நிற்பது நானாவேன், அவர்களுக்கு கவசமாவேன்.
அமைதிக்காக பாண்டவர் அதிகாரத்தை துறக்க எண்ணுகின்றனர். நீ உனது அகங்காரத்தை தியாகம் செய் Duryodhana.
யுவராஜனே, 5 கிராமங்களை வழங்க முன் வருவாயாக.
மன்னர் பெருமானே, அதிகாரம் தமதாகிறது. கிராமத்தை வழங்குங்கள்.
மகனே Duryodhana, கிருஷ்ணனின் அமைதி தூதை மனமாற ஏற்பாயாக. தாய் தந்தையரின் சொல்லை ஏற்பாயாக மகனே.
5 கிராமங்களையா? 5 கிராமங்களை வழங்கி என் தோல்வியை நான் ஏற்க வேண்டுமா? நான் இக்கோரிக்கையை ஏற்றால் அவர்களிடம் சரணடைந்தேன் என்பது பொருளாகி விடாதா? கற்களை எடுத்து நரி மீதும் புலி மீதும் வீசினால் கற்களை வீசுபவனைக் கண்டு நரியானது ஊளையிடும். ஆனால் புலியானது கல் வீசுபவன் மீது பாய்வதற்கு முற்படும். நடக்க உள்ள யுத்தத்தைக் கண்டு அஞ்சுபவன் அல்ல Duryodhana. நிலவி வரும் பிரச்சனை ஆஸ்திக்கானதும் அல்ல, அதிகாரத்திற்கானதும் அல்ல. இப்போது இதில் நிலவியிருப்பது பகைமை ஒன்றே ஆகும் தந்தையே. பாண்டுவின் புதல்வர்கள் ஐவரும் இந்த உலகில் உயிரோடு இருக்கும் வரை என்னை சுற்றி வீசும் சுவாச காற்றினில் விஷம் கலந்துள்ளதாகவே நான் எண்ணுவேன் தந்தையே. திக்கற்று நிற்கும் பிக்ஷை ஏந்துபவனையும் எனது தலைவராக ஏற்க துணிவேன். ஆனால் பாண்டவருக்கு 5 கிராமத்தை தர இயலாது. தாசி குலத்தில் பிறந்த ஒருத்தியை இல்லத்தரசியாக்கவும் துணிவேன். ஆனால் பாண்டவருக்கு 5 கிராமங்களை தர இயலாது. அந்த யமதர்மன் என் எதிரில் வந்தால் என் சிரசை அளிக்கவும் துணிவேன். ஆனால் பாண்டவருக்கு 5 கிராமங்களை தர இயலாது. கவனமாக கேளுங்கள். 5 கிராமங்களை மட்டுமல்ல, செழிப்பான 5 ஊர்களை மட்டுமல்ல, பாண்டவர்கள் ஐவருக்கும் 5 ஊசி முனை நிலங்களையும் Duryodhana தரமாட்டான்.
முடிவினை மேற்கொள்வதற்கு முன்னால் இறுதியாக ஒருமுறை சிந்தித்துப் பார். அனைத்தும் எல்லை மீறிவிட்டால் பிறகு விளைவை தடுப்பது இயலாத காரியம். அப்போது உன்னை ரட்சிக்க உன்னோடு எவரும் இருக்க மாட்டார்கள்.
Duryodhana, ஆந்தையானது சூரியனை அஸ்தமனம் செய்ய இயலவில்லை என்று தனதிரு கண்களை மூடிக்கொண்டு கதிரவன் அஸ்தமித்து விட்டான் என்று எண்ணுமா? அதுபோல் நீயும் எதிர்கால விளைவு பற்றி எண்ணாமல் பேசுகிறாய்.
தமக்கு தம்முடைய திறமை மீது நம்பிக்கையானது அகன்று விட்டதா? தம்மிடம் குடிகொண்ட திறமையை காட்டிலும் விராட தேசத்தில் திறமை குடிகொண்டுள்ளது என்று எண்ணுகிறீர்களா? அஸ்தினாபுரத்தின் மாபெரும் அகண்ட சேனையைக் கண்டு விராடம் தலைவணங்காதிருந்ததன் காரணம் என்ன?
காரணம் பாண்டவர் விராடத்தோடு ஒன்றியிருப்பது. பாண்டவர் மட்டுமல்ல, யாதவனான மாதவனும் அவர் தரப்பில் உள்ளார். மறவாதே Duryodhana.
அருமை குருவே, தம்முடைய திறனானது நிராயுதபாணியைக் கண்டு அச்சம் கொள்கிறதா என்ன? நான் தம்முடைய இந்த கவலையை இப்பொழுதே இந்த கணமே விரட்டுகிறேன். வீரர்களே, தூதுச் செய்தி எடுத்து வந்தவனை சிறை பிடியுங்கள்.
என்னை சிறைபிடிப்பாயா? அந்த முயற்சியையும் செய்து பார்.
Duryodhana, ஆத்திரம் கொண்டு உன் அறிவை இழக்காதே. திருதராஷ்டிரா, உன் புதல்வனை தடுத்து நிறுத்து.
Duryodhana, வேண்டாம். சற்று நேரம் பொறுமையாக இரு.
Duryodhana, ஏன் இந்த அதர்ம காரியத்தை செய்கிறாய்?
வேண்டாம் Duryodhana, உனது இன்னுயிரை மாய்ப்பதற்கு துணிவு கொள்ளாதே.
தவறு. Duryodhanan பிராணனை நான் பறிக்க மாட்டேன். இவனது இன்னுயிரை போக்க சங்கல்பம் மேற்கொண்டவன் பீமனாவான். காந்தார அரசே, திட்டத்தை விரைந்து நிறைவேற்றுங்கள். எனது கரங்களை சங்கிலியால் பிணையுங்கள்.
எழுந்திருங்கள். சங்கிலியை இவன் கரத்தில் பிணையுங்கள்.
உன்னுடைய பாவச் சுமையை உன்னுடைய வீரர்களால் சுமக்க இயலவில்லை Duryodhana. இக்காரியத்தை ஆற்ற உன் ஒருவனால் மட்டுமே முடியும். இழுத்து வா சங்கிலியை. இன்னும் எத்தனை பாவங்களை நீ சுமப்பாய் என்பதையும் பார்த்து விடுகிறேன். சக்தியை நிரூபித்துக் காட்டு. என்னை சிறைபிடிப்பாயாக.